நம்மளை விட்டு நாம விலகணும் அப்படின்னா இந்த உடல் என்ற இந்த தன்மையை விட்டு நாம எல்லாத்துல இருந்து விலகிட்டே வரணும். விஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? சோ நாம இப்படி இந்த நோக்கி பயணம் செய்யணும், அதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படி என்ற நமக்கு ஒரு விஷன் இருந்தாலே நாம வந்து ஒரு ஆசிரம நாம உருவாக்கலாம். அப்ப வந்து ஒருத்தர் வந்து ரியலைஸ் பண்ணுவாங்களோ, நான் ஆன்மா அப்படின்னு, நான் ஒரு சைத்தன்யம் அப்படின்ற ரியலைஸ் பண்ணுவாங்களோ, அப்போதான் அவங்க வந்து இந்த எனர்ஜி சென்டரை வந்து ஓப்பன் பண்ண முடியும். சோ அந்த ஷாக்ஸ் தான் நமக்கு வந்து நம்ம கனவை நினைவாக்கும், நம்ம நம்மள இந்த ரியாலிட்டியில வாழ வைக்கும். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஆசிரம் என்ற ஒரு தலைப்புல நாம பேச போறோம். இப்போ நம்ம அகத்தியர் பிரமிட் ஒரு ஆசிரமம், சோ அருணாச்சல பிரமிட் அப்படின்ற ஒரு ஆசிரமம் இருக்கு, பிரமிட் வேலி, சோ இந்த மாதிரி நிறைய ஆசிரமங்கள் இருக்கு. நாம ஆசிரமம்னா என்ன, அங்க என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த இடத்துல யார் வந்தாலும் தன்னை தானே சந்திப்பாங்க. இந்த நோக்கத்துடன் ஆசிரமத்துக்கு செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நாம முதல்ல என்ன செய்யணும்னா, நம்மளை விட்டு நாம விலகணும் அப்படின்னா இந்த உடல் என்ற இந்த தன்மையை விட்டு நாம எல்லாத்துல இருந்து விலகிட்டே வரணும். டிட்டாச்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பந்தங்கள்ல இருந்து விடுபட்டுட்டு வந்துட்டே இருக்கணும். நானு எனது என்ற இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து நாம விடுபடணும். அப்போதான் வந்து நாம முழுமையா வாழ முடியும். ஒரு ஆசிரமம் அப்படின்றது சோ அது ஒரு இடமும் ஒரு வீடோ ஒரு பில்டிங்கோ கிடையாது. அது வந்து ஒரு எனர்ஜி சிஸ்டம் தான் வந்து நம்ம ஆசிரமம் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த எனர்ஜி சிஸ்டம்க்கு ஒருத்தர் வந்து கனெக்ட் ஆகணும். சின்ன ஒரு டெக்னிக், தியானம் என்ற ஒரு டெக்னிக்கை வந்து நாம பயன்படுத்தினா போதும், நாம என்ன தேவையோ அது மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எனர்ஜி சிஸ்டம் வந்து எல்லா பிளானட்ஸுக்கும் எல்லா சோலார் சிஸ்டம்க்கும் கூட இணைந்திருக்கும். அதனால சோ இந்த சோலார் சிஸ்டம்ல கெலாக்டிக் விஷன்ல நாம கூட அதுக்கு டியூன் ஆயிடுவோம். யாரெல்லாம் அந்த எனர்ஜி சிஸ்டம்க்கு கனெக்ட் ஆவாங்களோ அவங்க அந்த ஹையர் பிளான்ல அவங்களும் ஒரு பாகமா இருப்பாங்க. எதுக்காக இந்த சிஸ்டம்க்கு நாம கனெக்ட் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல நாம எப்படி எல்லாம் டெவலப் ஆகணும் அப்படின்னா நம்மளோட விஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? சோ நாம இப்படி இந்த நோக்கி பயணம் செய்யணும், அதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்ற நமக்கு ஒரு விஷன் இருந்தாலே நாம வந்து ஒரு ஆசிரம நாம உருவாக்கலாம் அப்படின்னா ஒரு எனர்ஜி சிஸ்டம் நாமளே உருவாக்கலாம். அண்ட் அந்த எனர்ஜிஸ் தான் ஒரு அமைதியா இருக்கட்டும், ஒரு ஆனந்தமா இருக்கட்டும், ஒரு ஹாப்பியான ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், எது உருவாக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் டைரக்டா நாமளே உருவாக்க முடியும். ஒரு ஆசிரமத்தின் விஷன் என்ன அப்படின்னா அந்த எனர்ஜிக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பல ஆயிர லட்சக்கணக்கான வருடங்கள்ல இருந்து இந்த எனர்ஜி சிஸ்டம் வந்து பயணம் செஞ்சு பயணமாயி வந்துட்டே இருக்கு. இப்போ ஷம்பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி சிஸ்டம் இருக்கு. இது வந்து இன்னும் ஐம்பதாயிரம் வருஷம் வரைக்கும் இந்த ஷம்பாலாவோட எனர்ஜி வந்து செயல்பட்டுட்டே இருக்கும். யார் வந்து ஒரு ஆசிரமத்தை உருவாக்க முடியுமோ, அந்த எனர்ஜியை வந்து ஃபார்ம் பண்ண முடியுமோ அவங்க வந்து லீட் பண்ணுவாங்க அந்த குரூப்பை. இந்த ஆசிரம் என்றது ஒரு ஃபியூச்சரை உருவாக்குறதுக்காக செயல்பட்டுட்டே இருக்கும். நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்குமோன்னு நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த மரணம் இல்லாத வாழ்வை எல்லாருமே பெறணும் அப்படின்ற ஒரு விஷனை நோக்கி பயணம் செய்து, மரணம்னு எது சொல்லுவோம் அப்படின்னா இந்த உடலை விட்டு திருப்பி இன்னொரு உடல் எடுக்கிறதுக்கு ரெடி ஆறதுதான் மரணம் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த மரணமில்லா வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடலை போனா கூட நாம திருப்பி இன்னொரு உடல் தேவைப்படாம நாம வந்து ஹாப்பியா அந்த காந்தி ரூபமாவே இருக்கலாம். இம்மார்டாலிட்டி என்ற ஒரு நிலை அடையிறதுக்கு ஒவ்வொருத்தரும் அந்த நிலை அடையறதுக்கு தான் இந்த ஆசிரம் என்றது, அந்த எனர்ஜி என்றது செயல்பட்டுட்டே இருக்கு. இந்த ஆசிரம் என்றது வந்து இந்த நம்ம பிசிக்கல் வாழ்க்கைக்கு அந்த ஆஹ் மரணமில்லா வாழ்க்கைக்கு ஒரு பிரிட்ஜ் போல செயல்படும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ரியலைஸ் பண்ணுவாங்களோ, நான் ஆன்மா அப்படின்னு, நான் ஒரு சைத்தன்யம் அப்படின்ற ரியலைஸ் பண்ணுவாங்களோ, அப்போதான் அவங்க வந்து இந்த எனர்ஜி சென்டரை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அது வரைக்கும் கூட ஒரு பயத்துல இல்ல ஒரு அறியாமையில இது எல்லாம் ஒரு விளையாட்டா ஆஹ் அப்படின்னு வாழ்ந்துட்டு அவங்கள அவங்க ரொம்ப வீக் ஆக்கிட்டே இருப்பாங்க. எப்ப வந்து நம்ம இந்த ஆற்றலுக்கு கனெக்ட் ஆவோமோ அப்போ நமக்குள்ள இருக்கிற எத்தனையோ திறமைகள் வந்து வெளிவரும். அது வரைக்கும் கூட அந்த திறமை இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. இப்போ இந்த ஆசிரம்க்கு கனெக்ட் ஆவோமோ அப்போ நம்மளோட அந்த திறமை வந்து நமக்கு தெரியும். ஒன்ஸ் நாம வந்து இந்த எனர்ஜிவை உணர்ந்துட்டா அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையே அப்படியே மாறிடும். ஒன்னொன்னா நம்ம உணரும் போது ஒரு ஷாக் போல நமக்கு இருக்கும். ஒவ்வொரு வாட்டி நாம ஆச்சரியப்படும் போது, எக்ஸைட் ஆகும் போது, ஒவ்வொரு ஞானம் கேட்கும் போது, ஆஹா இவ்வளவு அற்புதமான ஞானம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஷாக் கிடைக்கும் போதும் அந்த எனர்ஜி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வெளிப்பட்டுட்டே இருக்கும்.
முதல் முதல்ல நமக்கு ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து நமக்கு நிறைய ஷாக்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த ஷாக்ஸ்னாலதான் நாம வந்து இந்த எனர்ஜியே வந்து உணர முடியும். தியானம் என்றது பண்ணா ஆஹ் எனக்கு இந்த என் வாழ்க்கையில இவ்வளவு அற்புதமா இருந்தது, யார்ட்டாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்போம், அப்படியா அவ்வளவு நடந்ததா அப்படின்னு நாம நினைக்கும் போது அது ஒரு ஷாக்கு. சோ நமக்குள்ள ஒரு மாற்றம் என்றது நடக்கும். அந்த ஷாக்ஸ் நமக்கு கிடைக்க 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 நாம கவனித்தோம்னா நமக்குள்ள இருக்கு நமக்குள்ள இருக்கிற எத்தனையோ கனவுகள் நாம வந்து நினைவாக்கிட்டே இருப்போம். ஆரோக்கியமா இருக்கணும் என்றது ஒரு கனவு, நம் அமைதி வேணும் என்றது ஒரு கனவாவே இருக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த பிளான்ஸ் எதுவுமே செயல்படாமலே இருந்திருக்கும். ஆனா இந்த ஆஹ் எனர்ஜி ஃபார்ம் வந்து நாம க கனெக்ட் ஆகும்போது ஒன்னொன்னா அது நினைவாயிட்டே இருக்கும். சோ அந்த ஷாக்ஸ் தான் நமக்கு வந்து நம்ம கனவை நினைவாக்கும், நம்ம நம்மள இந்த ரியாலிட்டியில வாழ வைக்கும். ஷாக்னா என்ன? ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், அந்த மாதிரி ஒரு உணர்வு எப்போ எல்லாம் வருமோ, யார் மூலியமாவது இருக்கட்டும், அது எந்த காரணத்துக்கு கொண்டாவது இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு எக்ஸைட்மெண்ட்டுமே நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை வந்து செயல்பட்டுட்டே இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே எக்ஸைட் ஆகணும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எக்ஸைட் ஆகணும். ஒரு நல்ல டேஸ்டியா ஒரு ஃபுட்டு சமைச்சாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆஹா எவ்வளவு ருசி அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆஹ் நிறைய பேர் காஃபி கொடுக்கும் போது ரசிச்சுட்டே சாப்பிடுவாங்க. எதெல்லாம் எக்ஸைட் ஆகிறோமோ, எதெல்லாம் ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோமோ அது எல்லாமே ஆட் ஆன் ஆயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஷாக்ஸ் ஆஹ் உடல் ரீதியாக இருக்கலாம், நம்ம உணர்ச்சிகள் ரீதியாக இருக்கலாம், எண்ணங்கள் ரீதியாக இருக்கலாம், ஆன்மீக ஞான ரீதியாக இருக்கலாம். எந்த ரீதியாக நாம அந்த எக்ஸைட் ஆனாலும் அந்த ஷாக் என்றது நடக்கும், அந்த எனர்ஜி என்றது ரிலீஸ் ஆகும். பனிஷ்மெண்ட்டே கூட நாம எக்ஸைட்மெண்டா எடுத்து நாம அதை வந்து ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணிக்கணும். சோ அப்படின்னா நமக்கு வர நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையுமே நாம ஹாப்பியா ரிசீவ் பண்ணிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன். அதுல நான் கத்துக்க போறேன், புது பாடம் கத்துக்க போறேன் அப்படின்னு நாம எக்ஸைட் ஆயிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகிறதுக்கு இதாகும். நாமளே ஒரு நடமாறும் ஒரு ஆசிரம் ஆகலாம். அப்படின்னா நாமளே நடமாற்றும் ஆற்றல் ஆகலாம். எப்போ நாம இந்த எனர்ஜிவை கனெக்ட் ஆயிடுவோம், நாம இந்த எனர்ஜியில வாழ்ந்துட்டே இருப்போமோ, நாம எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டே இருப்போமோ, சோ நாம எங்க போனாலும் அந்த எனர்ஜிய கேரி பண்ணிட்டே இருப்போம். சோ எங்கேயோ தேடி போக வேண்டாம் ஆசிரமத்துக்கு, நாமளே முழுமையாக ஒரு ஆசிரமா மாறணும் அப்படின்றதுதான் இதை குறிக்கிறது. ரொம்ப ஹாப்பியா இருக்கும் தாத்தா பாட்டி கிட்ட போகணும்னா, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும், அவங்களுக்கு வந்து எப்பவுமே சிரிச்சுட்டே பேசிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கிராண்ட் பேரண்ட்ஸ் ஒரு ஆசிரம் தான். சோ அங்க நாம நெருங்கி போயிட்டே இருக்கணும். அது போல யார் ஒருத்தர் நம்மள இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருப்பாங்களோ, ஹாப்பியா வச்சுட்டே இருப்பாங்களோ, அவங்க எல்லாம் ஒரு ஆசிரம் தான். எப்போ நம்ம வீடே ஒரு ஆசிரமா மாறுமோ அது அந்த வீடு தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான வீடு, சரியான வீடு அப்படின்னு சொல்லலாம். சோ ஆசிரமத்தை தேடி நம்ம எங்கேயும் போக வேண்டாம். நம்ம வீட்டுல எப்பவுமே இந்த மாதிரி அந்த காம்னஸ் இருக்கணும், பீஸ்ஃபுல்னஸ் இருக்கணும், ஹாப்பினஸ் இருக்கணும். சோ நல்ல விஷயங்களை மட்டுமே உருவாக்கணும், நல்ல அன்போட இருக்கணும். இந்த மாதிரி இருந்தா அதுவே ஒரு ஆசிரமம். அங்கே எனர்ஜி கிரியேட் ஆயிட்டே இருக்கும். இவங்கதான் இவங்க கிட்டதான் கத்துக்கணும், இவங்க கிட்டதான் கத்துக்கணும் அப்படின்ற நாம எப்பவுமே இருக்கக்கூடாது. எல்லாருமே இன்க்ளூடட், எல்லாருக்கிட்டுமே கத்துக்க வேண்டியது இருந்துட்டே இருக்கும். அதனால யாரையுமே நாம வந்து இவங்க கிட்ட எதுவுமே இல்ல கத்துக்கிறதுக்கு அப்படின்னு விட்டு வைக்கவே முடியாது. சோ ஏன்னா ஒவ்வொருத்தர் யார் யார் ஒருத்தர் சார் சார் ரொம்ப சரியா இல்லை, அவங்களோட எண்ணங்கள் சரியா இல்லை, அவங்களோட இது சரியா இல்லை அப்படின்னு தோணா கூட நாம அப்படி இருக்கக்கூடாது என்றதை நாம கத்துக்கிறோம். சோ அதனால பாடங்கள் கத்துக்கிறதுக்கு யாருமே ஆஹ் நாமள நாம வந்து விட்டு வைக்க கூடாது. அந்த ஆசிரம் என்ற இடத்துல எதுவுமே வந்து இருக்காது, ஜீரோ ஸ்டேட் இருக்கும், நியூட்ரலா இருக்கும். அங்க வந்து யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. நீ இப்படி மாறிதான் ஆகணும், நீ இப்படி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. அது நேச்சுரலா உருவாகணும். ஆசிரமத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். So thank you friends.